தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஈரானிடம் இப்போது அணு ஆயுதம் இல்லை. அதை தயாரிக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. ஈரானின் எதிரி நாடுகளான அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இது பிடிக்கவில்லை. ஈரானுக்கு அணு ஆயுதம் கிடைத்தால் தங்கள் மக்களுக்கு அது அச்சுறுத்தலாக இருக்கும் என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் கருதின. இது தொடர்பாக ஈரானை தொடர்ந்து எச்சரித்தன. அமெரிக்காவுடன் ஈரான் நடத்திய பேச்சும் தோல்வியில் முடிந்தது. சந்தர்ப்பம் தேடி காத்திருந்த இஸ்ரேல் இன்று ஈரான் அணுசக்தி கட்டமைப்புகள் மீது குண்டுமழை பொழிந்தது. அணு ஆராய்ச்சி கூடங்கள், யுரேனியம் செறிவூட்டும் மையம், அண்டர் கிரவுண்ட் ஆராய்ச்சி கூடங்களை குண்டு வீசி தகர்த்தது. ஈரானின் ராணுவ தளங்களையும் நொறுக்கியது. பல வீரர்கள் கொல்லப்பட்டனர். குறிப்பாக ஈரானின் அனைத்து ராணுவ படைகளின் தளபதி முகமது ஹுசைன் பஹேரி, புரட்சிகர காவல்படை தளபதி சலாமி உட்பட 3 தளபதிகளையும் 2 அணு விஞ்ஞானிகளையும் இஸ்ரேல் கொன்றது. கடைசி 45 ஆண்டுகளில் ஈரான் பார்த்திராத கொடிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியது. இதற்கு பதிலடி கொடுக்க 100 ட்ரோன்களை ஈரான் ஏவியது. அதை இஸ்ரேல் போர் விமானங்கள் முறியடித்தன. தொடர்ந்து பதிலடி கொடுக்கும் நடவடிக்கையில் ஈரான் ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் ஈரான் மீது கொடிய தாக்குதலை நடத்தும் முன்பு இஸ்ரேல் பிரதமர் செய்த காரியம் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. தாக்குதல் நடப்பதற்கு முந்தைய நாளான வியாழக்கிழமை ஜெருசலேம் நகரிலுள்ள வெஸ்டர்ன் வால் என்று அழைக்கப்படும் பழமையான மேற்கு சுவரில் அவர் பிரார்த்தனை செய்ததும் அங்கு ரகசிய கடிதம் எழுதி வைத்ததும் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான புகைப்படங்கள் வேகமாக பரவி வருகின்றன. மேற்கு சுவர் என்றால் என்ன? அங்கு எதற்காக நெதன்யாகு சென்றார்? அவர் அந்த ரகசிய கடிதத்தில் என்ன எழுதியிருந்தார் என்பதை பார்க்கலாம். ஜெருசலேமில் உள்ள மேற்கு சுவர் யூதர்களுக்கு மிகவும் புனிதமான இடம். ஜெருசலேமில் யூதர்கள் கட்டிய முதல் மற்றும் இரண்டாம் கோயில்கள் எதிரி மன்னர்களால் இடிக்கப்பட்டன. இப்போது கோயிலின் ஒரு சுவர் மட்டுமே எஞ்சியிருக்கிறது. அதுதான் மேற்கு சுவர் என்று யூத மக்கள் நம்புகின்றனர். இதனால்தான் அந்த இடத்தையும் புனிதமாகவும் பிரார்த்தனைக்கான இடமாகவும் பயன்படுத்தி வருகின்றனர். மேற்கு சுவருக்கு வரும் யூதர்கள் குறிப்பு எழுதி சுவர் இடுக்கில் வைத்துவிட்டு பிரார்த்தனை செய்வது வழக்கம். அப்படித்தான் ஈரானை தாக்கும் முன்பு மேற்கு சுவரில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பிரார்த்தனை செய்தார். அப்போது அவர் ரகசிய குறிப்பும் எழுதி சுவர் இடுக்கில் வைத்தார். ஈரான் மீதான தாக்குதல் வெற்றிகரமாக முடிந்த நிலையில் அந்த ரகசிய குறிப்பில் நெதன்யாகு என்ன எழுதியிருந்தார் என்பதை இப்போது இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ளது. நெதன்யாகு எழுதியது ஒரு பைபிள் வசனம். எண்ணாகமம் 23வது அதிகாரம் 24வது வசனத்தில் அது வருகிறது.
இதோ ஒரு மக்களினம், அது ஒரு பெண் சிங்கம் போன்று எழும்புகிறது. ஒரு சிங்கம் போன்று அது தன்னை உயர்த்துகிறது. இரையை விழுங்கி கொலையுண்டதின் இரத்தத்தை குடிக்கும் மட்டும் அது படுப்பதில்லை என்று தமிழ் பைபிளில் அந்த வசனம் இருக்கிறது. இதைத்தான் நெதன்யாகு எழுதி மேற்கு சுவர் இடுக்கில் வைத்திருக்கிறார். அதோடு இந்த பைபிள் வசனம் தொடர்பாகவே இஸ்ரேல் நடத்திய ஆபரேஷனுக்கும் பெயர் வைத்திருக்கின்றனர். ஆபரேஷன் ரைசிங் லயன் என்பதுதான் ஈரானை தாக்க இஸ்ரேல் பயன்படுத்திய பெயர்.